Welcome CHRIS LAND PROMOTER, உண்மை நம்பிக்கை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதியிலிருந்து கோணம் ஊர் பகுதியிலிருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் குருசெடி கோலி கிராஸ் காலேஜ் சொல்லுவாங்க. அது பக்கத்தில் தான் குருசெடி இருக்குது. கோணத்து பக்கமும் வரலாம். நீங்கள் கோணத்து பாலத்து பக்கத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம். குருசெடி பகுதியில் தான் இன்றைக்கி ஒரு வீடு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ நீங்கள் பார்க்குறது தான். 2 சென்டில் 2 பெட்ரூம் கொண்ட வீடாக இதை அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு பழைய வீடை தான் ரெனோவேஷன் பண்ணி உங்களுக்கு நீட்டாக வச்சுருக்காங்க. 2 சென்ட் வீடு, 2 பெட்ரூம் இருக்குது. எல்லாம் வசதியோட உங்களுக்கு டவுன் பகுதியில், டவுன் பகுதி சொல்லும்போது ராமன்முதூர் பக்கத்தில் தான் வரும். அப்படியும் வரலாம். நீங்கள் கோணம் வழியாக வரலாம் குருசெடிக்கு, இல்லை பொன்னப்ப நாடார் காலனி வழியாகவும் வரலாம். அப்படி எல்லா பக்கமும் பாதையாக தான் இந்த வீட்டுக்கு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ நல்லா பாருங்கள். 2 சென்ட் இந்த வீட்டுக்கும் வீட்டுக்காரங்க கேட்குறது ஃபைனல் ரேட்டு 19 லட்ச ரூபா கேட்குறாங்க. நாகர்கோவில் டவுன் பகுதியில் இப்படி ஒரு பட்ட 2 சென்டில் வீடுகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நமக்கு 19 லட்சம் ஃபைனல் ரேட்னா 19 லட்சத்துக்கு கொடுக்கலாம் அப்படி சொல்கிறாங்க. உங்களுக்கு லோன் எல்லாம் எடுத்துக்கலாம். அந்த வீட்டுக்கு லோன் எடுத்து வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த வீட்டுக்கு வரக்கூடிய பாதை மட்டும் உங்களுக்கு 5 அடியில் பாதை அமைஞ்சிருக்கு. 5 அடி பாதை சொல்லும்போது கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும். பக்கத்தில் வீடுகள் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் பெரிய தெருவாக இருக்குது. 5 அடியிலே உங்களுக்கு பெரிய தெருவாக இருக்குது. அதில் 2 பக்கமும் வீடு தான் அமைஞ்சிருக்கு. வீடியோ பார்த்துட்டு சின்ன பட்ஜெட்டில் நாகர்கோவில் டவுன் பகுதியில் நீங்கள் வீடுகள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அழகான கிச்சனு, ஒரு ஹாலு, 2 பெட்ரூமு, ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. இன்னொரு காமனாக ஒரு பாத்ரூம் அமைச்சிருக்காங்க வெளியே இருக்குது. வீட்டு மின் பக்கத்தில் உங்களுக்கு பைக் விட்ற மாதிரி இடமும் இருக்குது. உங்களுக்கு எல்லா வசதியோடு இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் இருக்க தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கலாம். நம்ம வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.